டேய், அங்க ஏன்டா போய் படுக்கிற? இங்க வந்து படு.
ஆஹா, அங்க வந்தா நீ அடிப்ப, நான் வரமாட்டேன். பாஸ், பாலு ரொம்ப அழுக்காயி போச்சு, இதை கொஞ்சம் கழுவி கொடு.
என்னடா தலை தொங்கிருச்சு? டேய், இருக்கியா இல்லையா?
இருக்கேன் இருக்கேன். உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ. ஏம்மா திருப்புங்கம்மா. ஐயம்மா.
ஆட்டிச்சுக்கோ.
ஏம்மா, போடா எவர் சில்வர் பாத்திரம். மச்சி மச்சி போயிடும். என்ன கையோட வந்துருச்சு?
டேய் சும்மாடா, ஓனர் வீடியோ எடுத்துட்டு இருக்கான், அப்புறம் நெட்ல போட்டு விட்டுருவான்.
அப்படியா? போட்டா போட்டுட்டு போட்டோம், எனக்கு என்ன வந்துச்சு? எந்திரு எந்திரு. ஐயா வந்துருச்சுடா. இங்கடா, இங்க தானே வந்துச்சு, எங்க போச்சா?
டேய், இதான்டா என் பரிச்சை பேப்பர், இதுல தான் என் வாழ்க்கையே அடங்கியிருக்கு.
அப்படியா? கொண்டா உன் வாழ்க்கையை இன்னைக்கு அள்ளில போற வச்சு அழிச்சு போடுறேன். மச்சி மச்சி.
என்னடா?
இப்ப பாரு, என் பின்னாடி இருந்து பிபி சவுண்ட் வரும்.
அடல் லூசுப்புல. டேய், அவன் உன்னை அடிக்க போறான்.
யோ, அவனெல்லாம் என்னை அடிக்க முடியாது. எம்மாடி அடிக்க முடியாடா. டேய், நான் வேணாம் வேணாம் சொல்ல சொல்ல வெட்டனா நல்லா இருக்கும்னு வழக்க டைமே இத்தனை வந்து வெட்டிட்டு இருக்கேன். நல்லா மட்டும் இல்ல.
அதெல்லாம் சூப்பரா இருக்கும்டா. எங்க கண்ணாடி பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
அடா பாவி, நல்லா இருந்த மண்டையா முட்டை பண்ண மாதிரி ஆக்கிவிட்டான்டா. அடடடடடா, அரை சுவை ஏறி மூக்குல குத்தாட்டம் போடுதே.
கறி குழம்பு வாசம் அது மன மனக்க வீசும்.
டேய் கருப்பா, மேல போறா, ஏரோப்ளேன் போகுது.
எங்க எங்க? எம்மாடி மூஞ்சி போச்சுடா. எல்லாம் முடிஞ்சா?
இல்லடா, இருடா, இன்னும் ஒரு 10 போட்டோ எடுக்கணும்.
ஏதோ பத்தா ஓடி.
மறக்காம Funny Dub Tamil subscribe பண்ணிக்கோங்க.